அர்ஜுனா வரந்தா நந்தநந்தனா நாராயணா, அடியேன் கமலங்களுக்கு அநேக கோடி வணக்கம்.
என்னுடைய திருவடி பிடித்தபடியால் பல்லாண்டு பல்லாண்டு காலம் சுகத்தோடு வாழ வேண்டுமாய் வாழ்த்துகிறேன் அர்ஜுனா. இருப்பினும் ஒரு விஷயம் அர்ஜுனா, அருள்மிகு வாராத உந்தன் முகம், உத்தமன் முகம். அர்ஜுனா, உனக்கு வணக்கம் என்ற மைத்துனாரே, என் மைத்துனாரே. என்னப்பா காரணம்?
அண்ணா அண்ணா இன்னொரு அப்படியே கொஞ்சம் நில்லுங்க. அப்படியே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
குறையுமே இல்லாமல் வாழ்வாங்க வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் என்னை அழைத்த காரணம்
கண்ணா,
அர்ஜுனா, இந்த நேரத்துக்கு கூப்பிட்டுருக்கிய, என்னப்பா விஷயம்?
நான் எதை சொல்வது? பட்டதை சொல்வதா, பட போறதை சொல்வதா?
பட்டது வேண்டாம் சொன்னாங்க.
மாமா, அதை நினைத்தால் என் அனலிடு மெழுகு போல நாங்கள்
அர்ஜுனா, என்னப்பா என்ன காரணம் அர்ஜுனா?
மாமா. என்ன சொன்னும் தீர்த்தயாத்திரை போகின்ற பொழுது செல்மதுராபுரி ஆளக்கூடிய அள்ளி கழுத்துல தாலி கட்டணும் இல்ல, ரெண்டு பேரும்
ஆமா, நீதான் கட்டணும்னு சொல்லு, என்ன கேட்டு சொல்ற?
நாம தாலி கட்டணும் இல்ல, நான் கட்டுவேன், நான் கட்டுவேன்.
நீ கட்டு.
எவமா நான் உன்னையமா சேர்த்து சொல்லுவேன். அப்போ அர்ஜுனா, 2 ஒரு நாள் இங்க தங்கியிருந்து வா அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
அள்ளி வீட்டுல 2 ஒரு நாள் தங்கி வந்து விட்டோம். அதுவே கர்ப்பமாகி அள்ளி வயிற்றிலே ஒரு அழகான பையன் பிறந்தான்.
ஆமா ஆமா,
பாலகன் புலேந்திரன் பிறந்தான். என் மகனாகிய புலேந்திரன் பாடசாலை சென்று பாடங்களை படிக்க போன பையன் வருகிற வழியில சுருள் நோய் கண்டு சுருண்டு விழுந்து உயிர் போவது வருவதுமாக பதபதைத்துக் கொண்டிருக்கிறான்.
அப்படியா?
வந்தால் மகனை பார்க்கலாம், வராவிட்டால் எடுத்து தகனம் செய்து விடுவேன் என்று அள்ளி நிருபத்தை எழுதியிருக்கா மாமா.
என் மகனுக்கு ஆபத்து மாமா. என் மகன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கானா மாமா.
பைத்தியக்காரா, மதுரையில இளவரசனுக்கு உயிர் போக நிலை. அள்ளி எப்படி லிகிதம் வந்தா பார்க்கலாம் பையனை, இல்லையான்னு எடுத்து தகவல் அப்படி எழுதியிருக்கான்.
தகனம் செய்து விடுவேன்
ஏண்டா பையனை போய் பாக்குறத விட்டுட்டு என்ன கூப்பிட்டு நான் என்ன வைத்தியனா? உன் பையனுக்கு வந்து வைத்தியம் செய்ய.
மாமா. அவ கோபக்காரியே அந்த அகிலாரி. ஐயோ குடிநீலி என்ன கண்டா விடுவாரா? அல்லியோ கோபக்காரி கொடி நீலி என்ன கண்டா விடுவாளம்மா.
ஆமா, அள்ளி யாருக்கு லிகிதம் எழுதி அனுப்பியிருந்தா?
என் அண்ணன் தருமருக்கு.
பையனுக்கு அப்ப நீ, உனக்கும் லிகிதம் வரல.
ஆமா.
உங்களுக்கு இருவருக்கும் திருமணம் செஞ்சு வச்சவன் நானு, எனக்கும் எந்த சங்கதியும் இல்லை. தருமராஜாவுக்கு லிகிதம் எழுதியிருக்கான்னா அர்ஜுனா, இதை கூர்ந்து கவனித்தால் என் மனசுக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி மாமா?
அடமை தூணா நீ எழுதாதே. அர்ஜுனாவே, இது மாயம்மா எனக்கு தோணுதையா?
பரந்தாமா நியாயமாவா? இல்லை
இது பொய்யாக தோணுதையா அர்ஜுனாவே? எந்த பொருளையா என் மனைவி?
பரந்தாமா,
இது பொய்யோரை போல் தெரியுதையா?
அர்ஜுனா, அல்லி எழுதி எழுதிடும் மெய்யா என் மனசுக்கு தோணல, ஏதோ பொய்யோட எழுதியிருப்பாளோன்னு தெரியுது.
என்ன பேசுறீங்க? ஒரு கால் எழுக்கல்லில் தகவலது பொய்யா இருக்கலாம். என் அண்ணா தர்மராஜன் தருமே நிச்சயம் தருமே ஆசாந்தர் காலம் தர்மமே முத்து மோகசமணி தர்மதேவதை கொண்டிருக்கப்பட்ட என் அண்ணா தர்மருக்கு ஒரு காலம் அள்ளி பொய்யோட எழுத மாட்டான்.
அதேங்கப்பா, பொண்டாட்டி மேல நம்பிக்கை இல்லை.
அவர் நம்பிக்கைங்க.
என் மகனுக்கு ஆபத்தாகத்தான் இருக்கும். என் மகனை பார்க்கணும் மாமா.
உன் பொண்டாட்டி பொய்யோட எழுத மாட்டா.
ஒரு காலம் பொய்யோட எழுத மாட்டான்.
எழுத கண்டிப்பா எழுதாலும்
ஏன்னா ஒரு நாடாளக்கூடிய இளவரசன் பையனுக்கு ஆபத்துன்னு எந்த அம்மாவாவது.
இளவரசன் பொய்யோட எழுதுவாளா?
எழுதமா?
சரி சரி சரி, அப்படி என்றால் பொய்யோ மெய்யோ முதலில் போய் பார்த்தால் சங்கதி அறியலாம்.
புறப்படு மாமா. ஆமா, ஒரு நிமிஷமும் காலதாமதம் செய்யக்கூடாது.
சரி, புறப்படு, போய் பார்த்துட்டு என்ன விஷயங்கிறத எனக்கும் சொல்லி அனுப்பு,
நீ போ முன்னாடி.
சொல்லி அனுப்பு.
நானும் பின்னாடி வந்து பார்க்கிறேன்.
ஆறு நானா மாமா எப்பயுமே கழுவணும் இல்ல நழுவணும் தான் நீ. மாமா அவ்வளோ கோபக்காரி கொடு நீதி.
ஆமா ஆமா
அள்ளி கல்யாணம் செஞ்சு 2 ஒரு நாள் இருந்துட்டு வந்தோம் பாரு.
ஆமா.
மறுபடியும் 5 வருஷம் ஆச்சு அவ வீட்டு பக்கமா எட்டி பார்க்கல.
பார்க்கல
இன்னைக்கு போனா அவ கம்முன்னு இருப்பாளா?
என்ன செய்வா?
விடுவாங்களா சும்மா?
எப்ப கோபக்காரி ஏதோ ஒன்று கோபத்துல கூட செய்வா, அதுக்கு என்ன?
ஆமா ஆமா.
அதனால மாமா நீ அண்ணன், எனக்கு மாமன், ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல கொஞ்சம் புடிச்சு விடுறதுக்கு ஆள் இருந்தா
அதனால ஆமா,
அடாடாடா, இது ஒண்ணுதான்,
இது பரவாயில்ல.
வேலையாலும் சரியில்லையா, என்ன பண்ற?
இது ஒண்ணுதான் செய்யாதந்தான்.
அந்த வேலையும் செய்யுங்கிற.
இல்ல மாமா. அவ கையில் இருக்கிற வாள் இருக்குல்ல, அணிமந்திர வாள், அது அப்படியே அவ எடுத்தோன்னா வெட்டிக்கிட்டு தானே வருவா, வெட்டிட்டு தானே வருவா.
ஆமா ஆமா, வாழைத்தான்.
அதனால அள்ளி கோபம் தணியணும்னா அயனாகிய கண்ணன் முன்னிருந்தாதான் முடியும். சாமி சாமி
எப்படியும் முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாங்க. ஏங்க இப்ப வாழை பிடிம்பாங்க, கொஞ்ச நேரம் போனா பூளை பிடிம்பாங்க.
காட்டி கொடுத்த மாமா கூட்டி கொடுக்கணும்ல. புறப்படு மாமா.
அர்ஜுனா,
மாமா
மகனை போய் பார்த்துதான் ஆகணும்.
நிச்சயம் இதுதான் மாமா இப்படி சொல்ற? மகன் பெத்த மகன் சாவுக்கு சமமா இருக்கிறான் கேள்விப்பட்ட போகாமல் இருக்க மகன்தான் துணியுமா என்ன?
முடியுமா? ரத்தமாவே
சரி, உனக்கு மகன்னா எனக்கு மருமகன்,
ஆகட்டும்
ஆமாங்க.
போய் பார்க்கலாம்.
மாமா. மாமா
ஐயா, தன்னை தேடி இருவர் கூடி.
புறப்படுப்பா போகலாம். அர்ஜுனா,
மாமா.
நாம் இருவர்களும் இந்திரபிரஸ்திலிருந்து மதுரை மாநகருக்கு வந்துட்டோம்.
ஏய்
ஆமா ஆமா ஆமா, பக்கமா வந்துட்டோம்.
இங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க பாரு.
நல்லா சிரிச்ச முகமா ஓடி ஆடி அவங்கவுங்க வேலை செஞ்சுக்கிட்டு கலகலன்னு மதுரையில கலகலப்பா இருக்காங்க.
நாளைய இளவரசன் புலேந்திரன், அவனுக்கு ஆபத்து என்றால் ஜனங்க எப்படி இருப்பாங்க?
ஏய்
வாடிய முகத்தோடு சோகத்தோடு காட்சியளிப்பார்.
எல்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
மாமா அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கும்ல,
ஏய் தெரியாது கூட இருக்கலாம்.
ஏண்டா நாட்டு மக்களுக்கு ஒரு இளவரசனுக்கு ஆபத்துன்னா நாட்டு மக்களுக்கு தெரியாமலா இருக்கும்?
தெரியாது இருக்கும்.
புருஷன் இருக்கும், அப்புறம் சொல்லலாம்னு கூட
சொல்லலாம் கூட இருக்கலாம்.
ஆமா, பூஜை கீஜை பண்ணிட்டு கூட அழுகுலான்னு இருப்பாங்க.
அப்ப பூஜை பண்ணிவிட்டு
ஆமாங்க பின்ன.
ஆமா.
போடுறான். இல்லப்பா, அள்ளி எழுதிய லிகிதத்தில் ஏதோ மர்மம் இருக்கிறது.
ஏய் ஏய் ஏய்
அதனால் என்ன செய்யற, நீ முதலிலே சபா மண்டபத்துல மகாராணி அள்ளி இருப்பா, இங்கிருந்து போ, நான் பின்னாடி என்ன நடக்குதுன்னு பாக்குறேன்.
ஏய் ஏய் பார்க்குறேன்.
தெரியுமே, தெரியும்.
ஏய்
அவன் முன்ன போய் சாவரானா பிழைக்கிறானா பார்ப்போம்.
பாப்போம்.
அவனுக்கு ஒண்ணு உழவுக்குள்ளே நாம இந்த பக்கம் திரும்பிடுவோம்.
திருப்பி ஓடி போயிடலாம்.
நாம ஏன் போய் அதுல கலந்துக்கணும்? அண்ணா எப்படி?
அர்ஜுனா, அப்படி அல்ல, இருவரும் போனால் ரெண்டு பேர்த்தையும் எதிரியா தான் பாப்பா என் தங்கச்சி.
ஆ ஏய்
ஆமா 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 மாமா.
அதான் சண்டைக்கு ஒருத்தர் இருந்தா அதுல சமாதானத்துக்குன்னு ஒருத்தர் இருக்கணும்.
ஒரு ஆள் வேணும், ஒரு ஆள் வேணும்.
நீ இப்படியே போனால் அல்லியினுடைய கோபமும் தணியாது.
ஏய்
தொட்டு தாலி கட்டிய மனைவி என்றும் பார்க்க கூடாது.
ஏய்
இங்கிருந்து நட்டத்தலை நிமிராம அடிக்க ஆயிரம் நமஸ்காரம் செய்யணும்.
அவ காலை தொட்டு கும்பிட்டுக்கிட்டு போ மாமா.
ஆமா,
ஒரு பொண்டாட்டி கால, ஒரு பொம்பளை காலை போய் நான் ஆம்பளை, நான் 11 பேர் படைத்த அர்ஜுனன், நான் இந்திரபிரஸ்தத்தை ஆளக்கூடிய இளவரசன், நான் போய் அவ காலை தொட்டு நான் கும்பிடுறதா?
ஏய் இலவச கும்பிடுறதா?
ஆமாங்க, இன்னைக்கு தொடமாட்டேங்கிறீங்க, அன்னைக்கு தொடும்போது நல்லா இருந்துச்சா?
அதான் அன்னைக்கு கூட இன்னைக்கு இளவரசன் ஆயிட்டல, இன்னைக்கு போய் பொண்டாட்டி காலை தொட்டு
ஆமா ஆமா,
ஏய், பொம்பளைங்க கோபத்தை தணிக்கணும்னா வழி அதுதான்.
வேற வழி இல்லை.
காலை தொட்டு தான் பிடிக்கணும்.
காலை பிடிக்கணும்னா குப்புன்னு மனம் இறங்கி போயிடும்.
மண்மேலைக்கு போயிடும்.
என்ன தெரியாததுக்கு சொல்லி தரேன்னு தெரிஞ்சுக்க.
சரி மாமா, அதையும் பிடிச்சிக்கிறேன்.
நாங்களாம் எத்தனை தடவை பிடிச்சிக்கிறோம்.
குப்புன்னு இறங்கி போயிடும்.
என்ன என்னையும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கிற?
சரி மாமா,
ஏங்க உங்களை சொல்லுறீங்க?
சரி அப்படியே ஆகட்டும்.
பொதுவா
ஆனால் அதையும் மீறி உனக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் நான் இருக்க மாமா அப்படின்னா.
அதை வச்சு இந்த ஆளாக வேடிக்கை பார்த்து விடாது. அவ கையில கத்தி சலார்னு விட்டுருவா.
ஆமா, கொஞ்சம் கூட யோசனை பண்ண மாட்டேன்.
மா மா அப்படின்னு சொல்லி முன்னால வந்து நின்னுக்கணும்.
ரெண்டாவது மாவுக்கெல்லாம்
கீச்சு.
சரி, போய் வா.
ஆகட்டும்.
கும்பிடுற வேலையை மட்டும் முடிச்சுட்டு போயிட்டு வா.
சரி, அப்படியே போறோமா.
ஆ?